தேன் போல பேசி ஏமாற்றும் ராசிகள் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சில ராசிகள் இருக்குது. ஆனால் சொல்கிற ராசி எல்லாமே ஏமாற்றுவாங்க அப்படின்னு எடுத்துக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய வாக்குஸ்தானம், அதாவது ரெண்டாம் இடம் ராகுவோடைய நட்சத்திரமோ அல்லது ராகுவோ இருந்து லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் இருந்தால் அது மாதிரி ச அதுவும் சேர்ந்துருக்கும். அதோட இந்த சோதிட சாஸ்திரம் அப்படி சில ராசிகளும் சேர்ந்துருக்கும். அதையே இந்த சீட்டு கம்பெனி நடத்துகிறவங்க எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம சேரும்போது நல்லா தேன் ஒழுக பேசுவாங்க. நம்ம நம்பி பணத்தை கட்டினா எடுத்துகிட்டு ஓடிடுவாங்க. அது மாதிரி சில ராசிகள் அப்படின்னு இருக்குது. அது ஜாதக கட்டமும் சேர்ந்து தான் வேலை செய்யும். தனிப்பட்ட இந்த எல்லா மகர ராசி எல்லா அந்த நான் சொல்கிற அத்தனை ராசியும் கிடையாது. அது மாதிரி எடுத்துக்கக்கூடாது. அதனால் ஏமாற்றும் ராசிகள்னு ஜோதிட சாஸ்திரத்தில் என்னென்ன இருக்குதுன்னா மகரம், ரிஷபம், விருச்சகம், சிம்மம், கும்ப ராசிகள். இந்த ராசிகள்லாம் இருக்குன்ட்டு ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது.